வணக்கம் நண்பர்களே, நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற வண்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா Mahindra Arjun Novo 605 DI tractor ஒன்று சேல்ஸ்க்கு வந்துருக்குங்க. இதை பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு நண்பர்கள் உடனே சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கிங்க. ஆளுன்ற ஆப்ஷன் செட் பண்ணிக்க நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு ஃபோனுக்கும் நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்களுக்கு தேவைப்படுற டிராக்டர் யூனிட்ஸ் நீங்கள் வாங்கி பயன்படுத்திக்க முடியும். உங்கள்கிட்ட ஏதாவது tractor, JCB, rotavator, tipper, cultivator சேல்ஸ்க்கு இருந்தாலும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம உங்களுக்கும் சேல்ஸ் பண்ணி கொடுத்தலாம் நண்பர்களே. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த Mahindra Arjun Novo 605 DI டிராக்டருடைய model of the year பார்த்தீங்கன்னா 2022ங்க. 2022 மாடல், சிங்கிள் ஓனர் வண்டிங்க. மிக மிக தெளிவான வண்டி, பக்கா ஒரிஜினாலிட்டியான வண்டிங்க இந்த வண்டி. வண்டியினுடைய ஆப்ஷனல்ஸ்னு பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங் வந்துருங்க, ஆயில் பிரேக் வந்துருங்க, டபுள் கிளச் வந்துருங்க, இண்டிபெண்ட் பிடிஓ வந்துருங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா வண்டி பார்த்தீங்கன்னா ஷட்டில் கியர் ஆப்ஷனோட வரக்கூடிய வண்டிங்க இந்த வண்டி. இந்த வண்டியை வாங்குற கஸ்டமர் ஒரு நாளைக்கு கிரிப்பர் கியர் பண்ணுறதுனாலுமே பண்ணிக்கலாங்க. இந்த வண்டியில் கிரிப்பர் கியர் பண்ணக்கூடிய ஆப்ஷனுமே இந்த வண்டியில் இருக்குங்க. வண்டியினுடைய டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா 4 டயருமே ஒரு 85 to 90 paisa tyre இருக்குங்க. வண்டி பார்த்தீங்கன்னா மிக மிக தெளிவான வண்டி, பக்கா ஒரிஜினாலிட்டி, எந்த இடத்துலையும் பெயிண்ட் டச்சப் ரீப்ளேஸ்மெண்ட் ஆகாத வண்டி, பக்கா கம்பெனி சர்வீஸ் வண்டிங்க இந்த வண்டி. இந்த வண்டியினுடைய ஹெச்பி கேட்டகரின்னு பார்த்தீங்கன்னா 57 ஹெச்பி கேட்டகரிங்க. இந்த வண்டியினுடைய யூசேஜ்னு பார்த்தீங்கன்னா நல்ல ஹெவி அஞ்சு கொத்து, உழவு, ரொட்டவேட்ரு, டிப்பர் எல்லா பணிக்குமே பயன்படுத்திக்கலாம். நல்ல இழுவைத்திறன், நல்ல டீசல் சிக்கனம், நல்ல மைலேஜ் கொடுக்கக்கூடிய வண்டிங்க இந்த வண்டி. தேவை இருக்க விவசாய நண்பர்கள் இந்த வண்டியை மிஸ் பண்ணாமல் வாங்கி பயன்படுத்திக்கிங்க. வண்டி பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் கண்டிஷனுங்க. ஓடி இருக்கக்கூடிய ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா 1000 மணி நேரத்துக்கு உள்ளதாங்க ஓடி இருக்குது. 900 சில்லரை மணி நேரம் தாங்க ஓடி இருக்குது வண்டி. தேவை இருக்கவங்க மறக்காமல் இந்த வண்டியை வாங்கி பயன்படுத்திக்கிங்க. இந்த வண்டிக்கு கேட்கக்கூடிய விலை விவரம்னு பார்த்தீங்கன்னா 7,90,000 ரூபா கேட்குறாருங்க. வண்டியினுடைய ரெஜிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா TN 77 நம்பருங்க. வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா சேலம் பக்கத்தில் தான் வண்டி அவைலபிளாக இருக்குது. தேவை இருக்க விவசாய நம்பர்கள் டிஸ்கிரிப்ஷனில் இருக்க கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணிட்டு நேரில் வாங்க. நேரில் வரும்பொழுதே உங்களுக்கு தெரிஞ்ச மெக்கானிக் யாராவது இருந்தாங்கன்னா கூட கூட்டிகிட்டு வந்து வண்டியை பார்த்தீங்கன்னா தரவாக இன்ஜின், கியர்பாக்ஸ், க்ரௌனு, சர்வீஸை எல்லாமே செக் பண்ணி பார்த்துட்டு வண்டி உங்களுக்கு பிடிச்சிருந்தனா விலை பேசி எடுத்துக்கலாங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு நண்பர்கள் நீங்கள் யாராவது Mahindra Arjun Novo 605 DI tractor வச்சுருந்தீங்கன்னா மறக்காமல் இந்த வண்டியினுடைய பர்ஃபார்மன்ஸு, டீசல் மைலேஜ் எப்படி இருக்குது என்னங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். தேவை இருக்கவங்க பயன்படுத்திக்கங்க. நன்றி நண்பர்களே, மற்றொரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.